மகாராஷ்டிர மாநிலம் Pune மாவட்டம் கேட் தாலுகாவில் உள்ள ஜலிந்தர் நகர் ஜில்லா பரிஷத் பள்ளிதான் டி போர் கல்வி அமைப்பால் கௌரவிக்கப்பட்ட இந்தியாவின் ஒரே அரசு பள்ளி என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை மூன்றாக குறைந்தது. மாநில விதிமுறைகளின்படி பத்திற்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பள்ளிகள் மூடப்படுவது வழக்கமான நடைமுறைதான். அப்படித்தான் இந்த பள்ளியும் மூடுவிழாவை நோக்கிய பயணத்தை எதிர்கொண்டது. எனினும் உள்ளூர் சமூகத்தின் ஒத்துழைப்பு, தொலைநோக்கு திட்டங்கள் கை கொடுக்க மூடுவிழாவிலிருந்து தப்பி பிழைத்த இந்த பள்ளி விதையிலிருந்து விருட்சமாக செழித்து வளரத் தொடங்கியது. இங்கு ஒன்றாம் வகுப்பு முதல் ஏழாம் வகுப்பு வரை நூற்று இருபது மாணவர்கள் படித்து வரும் நிலையில் கற்பித்தலில் புதுமை, சமூக தாக்கம் மற்றும் மாணவர்களுக்கேற்ற நடைமுறைகளுக்காக சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுள்ளது இந்த பள்ளி. உலகளவில் ஐம்பது பள்ளிகள் டி போர் கல்வி அமைப்பால் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் அவை அனைத்தையும் பின்னுக்கு தள்ளி குளோபல் கம்யூனிட்டி சாய்ஸ் விருதை வென்று நம் முன் நிற்கிறது. இதன் மூலம் ஆசிரியர் மற்றும் பள்ளி நிர்வாகத்தை உலகளவில் ஊக்குவிக்கும் டி போர் கல்வி அமைப்பின் அங்கீகாரத்தையும் பெற்றுள்ளது. குறிப்பாக மூத்த மாணவர்கள், இளைய மாணவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் ஒருவருக்கொருவர் தங்களுக்கே கற்பித்துக் கொள்ளும் பாங்கும், வகுப்பறையில் கற்பிக்கப்பட்டதை பிற மாணவர்களுடன் கலந்துரையாடும் தன்மையும் இந்த அரசு பள்ளியை தனித்துவமாக அடையாளப்படுத்தியதால் சர்வதேச விருது தேடி வந்துள்ளது. விருது பெற்ற அரசு பள்ளியை பாராட்டியுள்ள மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் இந்த சாதனை மகாராஷ்டிராவிற்கு பெருமையான தருணம் என்று கூறியிருக்கிறார். ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோரின் ஒருங்கிணைந்த முயற்சியால் பள்ளி மாநிலத்திற்கு மட்டுமல்ல முழு நாட்டிற்கும் முன்மாதிரியாக மாறியிருப்பதாகவும் அவர் பெருமிதத்துடன் கூறியிருக்கிறார். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், கிராம மக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பலரின் கூட்டு முயற்சியால் பள்ளிக்கு கௌரவம் கிடைத்திருப்பதாக கூறுகிறார் பள்ளி முதல்வர் தத்தாத்ரேவார். எந்த ஒரு சமூக திட்டமும் வெற்றி பெற நம்பிக்கை முக்கியமானது என்றும், நேர்மையான தன்னலமற்ற பணிகளிலிருந்து மட்டுமே நம்பிக்கை பிறப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஒரு சமுதாயம் நினைத்தால் இது போன்ற பள்ளிகள் எளிதாக உச்சத்தை தொட முடியும் என்பதற்கு புனேவில் உள்ள புரட்சி பள்ளியே சான்று.